செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உலக பிரசித்தி பெற்ற வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் உள்ளது. இந்த வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் பறவைகள் சீசன் துவங்கிய நிலையில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் குவிந்துள்ளது. இந்த சரணாலயத்தில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் இனப்பெருக்கத்திற்காக Australia, Nigeria, Canada, Ilangai, Burma உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து இருபத்தொரு வகையான நத்தை, கொத்தி நாரை, கூழன்காடான், வர்ண நாரை, நீர்க்காகம், பாம்பு தாரா, வெள்ளை அரிவாள் மூக்கன், ஊசி வாத்து, நாமக்கோழி உள்ளிட்ட பறவைகள் சரணாலயத்தின் ஏரிகளில் உள்ள மரங்களில் தங்கி இனப்பெருக்கம் செய்துவிட்டு குஞ்சு பறவைகளுடன் தங்களது சொந்த நாடுகளுக்கு செல்லும் வழக்கம் உள்ளது. இந்நிலையில் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி சில நாட்களே கனமழை பெய்ததால் ஏரிகளின் தண்ணீர் நிரம்பி ஏரியில் உள்ள மரங்கள் சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக பறவைகளுக்கு பாதுகாப்பான சூழல் ஏற்பட்டுள்ளதால் சரணாலயம் முழுவதும் பறவைகள் நிறைந்து காட்சியளிக்கிறது. இந்த பறவைகளை காண ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளிநாடு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் என்பதால் சரணாலயத்தின் பராமரிப்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இருக்கைகள், குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, பறவைகளின் படங்கள் வரையப்பட்டு வருகின்றனர். உலக தரநிலைகள் தினத்தின் ஒரு பகுதியாக பி. ஐ. எஸ். சென்னை அலுவலக மானக் கார்னிவால் மற்றும் குவாலிட்டி வாக் நிகழ்ச்சியானது காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சி துவக்க விழாவில் பேராசிரியர் டாக்டர் எம். லீனஸ் ஜீசு மார்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ, மாணவிகளிடையே உரையாற்றினார். தரநிலைகள் என்பது பாதுகாப்பும் நம்பகத்தன்மை அடிப்படையிலான கருவியாகும். அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படும் தயாரிப்புகள், தலைக்கவசம், எரிவாயு அடுப்பு, பிரஷர் குக்கர், சுவிட்சுகள், மின் சாதன பொருட்கள், மொபைல் போன்கள் மற்றும் சார்ஜர்கள் ஆகியவை பி. ஐ. எஸ்.ஆல் சான்றிதழ் அளிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும் எனவும், இத்தகைய தயாரிப்புகள் பல்வேறு சோதனைகள் மற்றும் தர மதிப்பீடுகள் செய்யப்பட்ட பிறகு விற்பனைக்கு வருகின்றன. எனவே நுகர்வோர் தர சான்று பெற்ற பொருட்களை நம்பிக்கையுடன் பயன்படுத்த வேண்டும் என, சான்றிதழ் இல்லாத மலிவு பொருட்களை நீண்ட நாள் பயன்படுத்துவதற்காக பாதகமாக இருக்கும் என அவர் வலியுறுத்தினார். சென்னை செம்மஞ்சேரியில் அமைந்துள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான ஹேக்கத்தான் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முதலாம் ஆண்டு மாணவர்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குழுக்களாக பிரிந்து உற்சாகத்துடன் பங்கேற்றனர். மாணவர்களின் நிகழ்கால மென்பொருள் மற்றும் வன்பொருள் சவால்களுக்கு தீர்வுகளை உருவாக்கி செயல்படுத்தி காட்டினர். இது அவர்களின் ஆக்கப்பூர்வமான சிந்தனை மற்றும் தொழில்நுட்ப திறனை வெளிப்படுத்த ஓர் சிறந்த தளமாக அமைந்தது. பல்வேறு கடுமையான சவால்களுக்கு தீர்வு வழங்கிய குழுக்களில் இருந்து பதினெட்டு குழுக்களைச் சேர்ந்த மாணவர்கள் குழுவால் வெற்றியாளர்களாக தேர்வு செய்யப்பட்டனர்.
செங்கல்பட்டு சட்ட ஒழுங்கு பாதுகாக்கும் வகையில் குழந்தைகளை ஏற்றிச் செல்லும் ஆட்டோ ஓட்டுனர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விதிமுறைகள் விளக்கம் தொடர்பான கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் புகழேந்தி கணேசன், வட்டார போக்குவரத்து அலுவலர் இளங்கோ, மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜெயலட்சுமி மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஆனந்தராஜ் மற்றும் காவலர்கள், ஆட்டோ ஓட்டுனர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் ஏற்றலாம் எனவும், பன்னிரண்டு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளை ஏற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி குழந்தைகளின் புத்தக பைகள் வாகனத்தின் வெளிப்புறத்தில் தொங்க விடாமல் வாகனத்தின் பயணிகளின் இருக்கையின் பின்னால் வைக்க வேண்டும் எனவும், வாகனத்திற்குரிய ஆவணங்களான பதிவுச் சான்றிதழ், காப்புச் சான்றிதழ், அனுமதிச் சீட்டு, புகைச் சான்றிதழ் மற்றும் ஓட்டுனர் உரிமம் ஆகியவை நடப்பில் கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும் எனவும், வாகனத்தின் ஓட்டுனர் பள்ளி குழந்தைகளை பெற்றோரிடமோ அல்லது உரிய நபரிடமோ ஒப்படைக்க வேண்டும். ஓட்டுனர் உரிய சீருடையில் வாகனத்தை இயக்க வேண்டும் எனவும், வாகனம் இயக்கும் பொழுது அலைபேசி மற்றும் குடி போதையில் வாகனத்தை இயக்கக்கூடாது. பள்ளி குழந்தைகளை மிகவும் கவனமாகவும், குழந்தைகளிடம் கண்ணியமாகவும், பாதுகாப்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும் எனவும், வாகனத்தின் ஒலிபெருக்கி மற்றும் அதிக ஒலி எழுப்பும் வாகனத்தை இயக்கக்கூடாது என பல்வேறு விதிமுறைகளை பள்ளி ஆட்டோ ஓட்டுனர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளது.